ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் எதற்காக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடர் முடிவதற்குள்ளதாகவே பாதியிலேயே அவங்க தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்தாங்க, அதற்கான காரணம் என்ன, அது மட்டுமல்லாது இதற்கு பின்னால் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. இதோடு பார்த்தீங்கன்னா தற்போது ஓய்வு முடிவை அறிவித்துவிட்டு ரொம்பவே சோர்ந்து போயிருந்த ashwin அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாக தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஒரு மிக முக்கியமான தகவலை சொல்லியிருக்காங்க. இது தற்போது ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் மற்றும் csk ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் மூன்று போட்டி தற்போது முடிஞ்சிருக்கு. ஒரு போட்டியில் இந்திய அணியும் மற்றொரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்ற நிலைமையில் மூன்றாவது போட்டி பார்த்தீங்கன்னா மழையினால் தடைப்பட்டு தற்போது டிரா ஆகியிருக்கு. மூன்றாவது போட்டி கடைசி நாளான நேற்று பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் தன்னுடைய சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு முடிவை திடீரென அறிவித்தாங்க. இது அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்தியா வெளிநாட்டு தொடர்களில் விளையாடும் போது ரவிச்சந்திரன் ashwin அவர்களுக்கு டெஸ்ட் போட்டிகளுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டு கொண்டே இருக்குது. ஐநூற்றி முப்பதுக்கும் அதிகமான விக்கெட்டுகளை வச்சிருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் ashwin போன்ற ஒரு வீரரை பெஞ்சில் உட்கார வைப்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு ஆஸ்திரேலிய சுழற்பந்து வீச்சாளரான நாதன் லயன் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாது இவங்க பார்த்தீங்கன்னா ஆறு சர்வதேச போட்டிகளில் டெஸ்ட் போட்டிகளுக்கான சதத்தையும் விளாசி இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சாதனைகளுக்கு சொந்தக்காரரான ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் தொடர்ச்சியாக வெளிநாட்டு மண்களில் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி பிளேயிங் லெவனில் புறக்கணிக்கப்படுவது தான் அனைவருக்கும் கேள்விக்குறியை ஏற்படுத்துச்சு. தற்போது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் மட்டும் விளையாடுவதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. மூன்றாவது போட்டியில் மீண்டும் அவங்களுடைய இடத்தை jadeja மூலமாக நிரப்பிட்டாங்க. இது போன்ற ஒரு லெஜண்ட் வீரரை தொடர்ந்து பெஞ்சில் உட்கார வைக்கும்போது அவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுயமரியாதை எல்லாம் குறைந்து அவங்களுடைய கான்ஃபிடன்ஸும் வந்து ரொம்பவே குறைஞ்சு போயிடுது. அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இவங்க ஓய்வு முடிவு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா ashwin அவர்களுக்கு நெருக்கமான வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தற்போது தெரிவிச்சிருக்காங்க. இந்த விரக்தியின் காரணத்தினால தான் தொடர் முடிவதற்குள்ளதாகவே மூன்று போட்டிகள் மட்டுமே முடிந்திருக்கக்கூடிய நிலைமையில தன்னுடைய ஓய்வு முடிவை அவசரமாக அறிவித்துவிட்டு அவங்க நாடு திரும்பியிருக்காங்க. அவங்க செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து தான் ஓய்வு பெற்றிருக்கேன். csk அணியில் தற்போது இடம் பிடிச்சிருக்கேன். தொடர்ந்து எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் நான் csk அணிக்காக விளையாடுவேன் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது gautham gambhir அவர்கள் இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக பதவியேற்ற பிறகு தான் ashwin அவர்களுக்கான வாய்ப்பு குறைக்கப்பட்டதாக தற்போது சொல்கிறாங்க. சீனியர் வீரர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டிவிட்டு இளம் தலைமுறை கிரிக்கெட் வீரர்களை வளர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக gautham gambhir அவர்கள் இப்படி செஞ்சாலுமே கூட அணியில் ஒரு சிறந்த வீரரை இப்படி நல்ல ஃபார்மில் இருக்கும்போது ஓரம் கட்டுவது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு பல பேர் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. டெஸ்ட் போட்டிகளுக்கான பவுலர்கள் தரவரிசையில் இவங்க ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. அதே போல் டெஸ்ட் போட்டிகளுக்கான ஆல்ரவுண்டர்களுக்கான தரவரிசையில் ரவிச்சந்திரன் ashwin இரண்டாவது இடத்துல இருக்காங்க. இப்படி ஒரு சூப்பரான ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு வீரரை ஆஸ்திரேலியா போன்ற ஒரு முக்கியமான அணிக்கு எதிரான ஒரு தொடரில் அவங்கள பெஞ்சில் உட்கார வைப்பது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி பல பேர் விமர்சனங்களை குவித்து கொண்டிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட விரக்தியின் காரணத்தினால தான் ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் ஓய்வு முடிவு அறிவித்து விட்டாங்க அப்படின்னும், இனிமே இந்திய அணி சொந்த மண்ணில் கூட ஒரு டெஸ்ட் தொடரை கைப்பற்றுவதற்கு எந்த அளவுக்கு தடுமாற போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா பல பேர் கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில தான் தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் ரவிச்சந்திரன் ashwin அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சதுக்கப்புறம் வாழ்த்து தெரிவித்து ஒரு முக்கியமான செய்தியை பரிமாறியிருக்காங்க. அதாவது வர இருக்கின்ற ஐபிஎல் தொடரில் csk அணிக்கு கேப்டனாக ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் நியமிக்கப்பட போகிறாங்களாம். சென்னை அணிக்கு ஒரு தமிழக வீரர் கேப்டனாக இருந்ததில்லை அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் தற்போது பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் ashwin அவர்களை csk அணிக்கு கேப்டனாக போட போகிறாங்களாம். இதுதான் தற்போது csk ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.